Hi friends, welcome to Aamina's Samayal. Today நம்ம சமையலில் ஒரு கப் மைதா மாவு வச்சு ஒரு அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு. ஈ நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள், பஞ்சு மாதிரி. பத்தே நிமிஷத்துக்குள்ளே டேஸ்டியான இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்யணும்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகணும் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு சுகர், முட்டையும் சுகரையும் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முட்டையும் சர்க்கரையும் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இது கூட நம்ம ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன், அதை இதில் ஆட் பண்ணிடலாம். அதை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு பாருங்கள், நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா பால் பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ மீதி இருக்கிற இதை நம்ம இதில் சேர்த்திக்குவோம். கூடவே பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டு ஏலக்காவை ஃப்ரெஷ்ஷாக தட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு, பேக்கிங் சோடா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா ஜீரகத்தூள் சேர்த்திருக்கேன். இப்போ கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. ஜீரகத்தூள் சேர்த்தும் போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா மணமாகவும் இருக்கும், எளிதில் ஜீரணமும் ஆயிரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கட்டிகள் எதுவுமே இல்லாமல் இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். குளிய குளி குழிப்பணியாரக்கல்ல தான் எடுத்திருக்கேன் பாருங்கள். அது நல்லா காஞ்சதுமே நான் அதில் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்த்துடலாம். ஒன் சைடு பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆனதுமே இதை நம்ம பார்த்திங்கன்னா திருப்பி போட்டுக்கலாம்.
ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா நல்லாவே ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்குவோம். ஒரு கப் மைதா மாவில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இல்லை ஈவினிங் வீட்டில் இருக்கிற ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா டக்குன்னு மைதா மாவில் இது போல் செஞ்சு கொடுக்கலாம். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.